ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஐசக் நியூட்டன் அவர்கள் தன்னுடைய கடிதத்தில் உலக அழிவினை பற்றி சில குறிப்புகள் எழுதி வச்சிட்ருப்பாகவும், அந்த கடிதம் இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்கனால உலக அச்சத்தில் மக்கள் இருப்பதாகவும் பரவலாக பேசப்பட்டு இருக்குது. அந்த கடிதத்தை ஆராய்ஞ்ச அறிஞர் என்ன சொல்ல வராங்கன்னா, அவருடைய கணிப்புப்படி பூமியை நோக்கி ஒரு விண்கல் வரணும், அது உராய்வுப்பட்டு பூமியை அழிஞ்சிரும்னு சொல்லியிருக்காரு. இதை ஆராய்ஞ்ச அறிஞர்கள் இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கும் ஒரு பக்கம் இருந்தாலும், அவருடைய கணிப்புப்படி ரெண்டாயிரத்தி அறுபதில் உலக அழிவிற்கான ஒரு ஆரம்பமாக இருக்குன்னு தான் இப்போ வரைக்கும் அவரோட கருத்து கணிப்பாக இருக்குது. அவர் கிறிஸ்துவ மதத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டிருந்தால இவர் இயற்பியல் தத்துவத்தை கொண்டு இந்த கணிப்பு கணிச்சிருக்கலாம் என சில அறிஞர்கள் இதை பற்றி சொல்கிறாங்க. இதே போல் கிபி எட்நூறாம் ஆண்டு அடிப்படை கொண்டு நியூட்டன் இந்த உலக அழிவினை பற்றி கூறியிருக்கிறார் என்று சில அறிஞர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதையும் தாண்டி உலக அழிவினை அது உண்மையா பொய்யா என்று காத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.